விவசாய ஆர்வலர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ salem மாவட்டம் காடியாம்பட்டி வட்டம் தின்னப்பட்டி என்ற கிராமத்தில் எடுக்கப்பட்டதுங்க. இந்த பண்ணையின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிஸ் நிகாம் பண்ணைங்க. இந்த பண்ணையின் உரிமையாளர் வடநாட்டில் இருந்துக்கிட்டு அங்கேருந்து நேரடியாக மாடுகளை இறக்கி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர்கிட்ட வடநாட்டு நாட்டு மாடுகள் வந்து என்ன கேட்டாலும் அங்கேருந்து வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அங்கேருந்து இறக்குமதி செஞ்சு 2-3 நாட்கள் வச்சு அவங்க செக் பண்ணிட்டு தான் விற்பனைக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சது 6-7 மாடுகள் வந்து ஏற்கனவே வந்து புக் பண்ணியிருப்பாங்க. ஏற்கனவே வந்து சொல்லி தான் கஸ்டமர்கிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.
விவசாய ஆர்வலர்கள் நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. அண்ணா இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? லொக்கேஷன் சொல்ல முடியுமா? அட்ரஸ்?
சார் நம்ம salem மாவட்டம் காடையம்பட்டி வட்டம் தின்னப்பட்டியில் வந்து ஆசிஸ் நிகாம் பண்ணையில் இருக்கிறேங்க சார்.
ஆசிஸ் நிகாம் பண்ணையில் இருக்கு.
ஆமாங்க.
ஸோ இந்த பண்ணையின் உரிமையாளர் நீங்கள் தானே இல்லை வேற யாரும்?
அவர் வெங்கட் சார். சார் என்னுடைய பிரதருடைய மகன் தான். நான் இதை பார்த்துட்டு இருக்கேங்க சார்.
இப்போ அவர் எங்கே இருக்காருங்க?
அவர் ராஞ்சியில் இருக்காருங்க சார்.
அதாவது நார்த் சைடு இருக்காருங்க. அங்கேருந்து இப்போ மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க சார். அவர் அங்கேருந்து டாக்டருங்களை ஆளுங்களை வச்சு நேரடியாக விசிட் பண்ணி எல்லாம் பார்த்து சரியான எவிடன்ஸோட டாக்குமெண்ட்ஸோட வண்டி வச்சு இங்கே வந்து இறக்கிறாரு. இங்கேருந்து நாங்கள் தமிழ்நாடு முழுசும்
நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அங்கேருந்து அவர் மாடு வாங்கி கொடுக்குறாரு. ஸோ அவர் நேரில் போய் பார்த்து வாங்கி கொடுக்குறாரு.
ஆமாங்க சார். ஆமாம்மா, நேரில் போய் அதை பார்த்து.
இப்போ அவர் இங்கே இல்லை இல்லைங்களா?
இல்லை, ஆமாங்க.
அங்கேருந்து வாங்கி இப்போ கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கான்டாக்ட் நம்பர் தான், அவருடைய நம்பர் தான்.
அவருடைய நம்பர் தான். ஆமாங்க. ஆமாங்க சார்.
இங்கே இருந்து பார்க்குறீங்க உங்களுடைய பிரதர் அவர்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் மொத்தம் எத்தனை மாடுகள் இப்போ இறக்குமதி பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து 9 மாடுகள் இறக்கிருக்குது.
9 மாடுகள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு நார்த் சைட்லேருந்து மாடு இங்கே கொண்டு வந்து இறக்கி விற்பனை பண்ணுறதுக்கான காரணம் என்ன? அவர் ஏன் அங்கேயே தங்கி மாடுகள் வந்து நேரடியாக போய் பார்த்து அவர் அனுப்பிச்சு விட்றாரு, நீங்கள் இங்கேருந்து வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க, ஃபோன் பேசினா அவர் பேசுகிறாரு. இது ஏன் இது இது இந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணணுமா? என்ன தேவை இருக்குங்க இதில்?
சார் வந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து வட இந்தியாவுக்கு போய் எல்லாம் இப்படி வாங்குறதில்ல. அங்கேருந்து இடைத்தரகர்களை வச்சு தான் பெரும்பாலும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஆனால் இவர் வந்து கடந்த 10-15 வருஷமா அங்கேயே ஒர்க் பண்ணுறதுனால அங்கே பண்ணைக்கே போய் அந்த ஆளுங்களோட தெளிவாக பேசி கூடுமானால் மருத்துவர்களையும் அரசாங்க பதிவு பெற்ற மருத்துவர்களையே அங்கே பார்த்து எல்லாம் எந்தவித பிரச்சனையும் இல்லை, நோய் நொடியும் இல்லைங்கிறத தரவாக செக் பண்ணி தான் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அனுமதி, அப்புறம் விஇஓ கிட்டெல்லாம் சான்றிதழ் வாங்கி இது முறைப்படி அவர் அங்கே இதெல்லாம் பேப்பர்ஸோடு அங்கே அனுப்புகிறாரு. நாங்கள் இங்கே வந்து யார் யார் முன்கூட்டியே யார் யார் அட்வான்ஸ் வந்து ஆர்டர் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் வந்தோடனே அனுப்பி விட்றோங்க சார்.
அதாவது முன்னாடியே ஆர்டர் வாங்கிடுவீங்க?
ஆமாம்மா. மேற்க ஒரு 9 மாடு இறங்குனா அதில் 6-7 மாட்டுக்கு ஆர்டர் கிடைச்ச பின்னாடி தான் இங்கே வந்து இறக்குவோம்.
1, 2 இங்கே இறங்கின உடனே இது மாதிரி சொல்லுவோம், இன்ஃபார்ம் பண்ணுவோம். அவரை தொடர்பு கொள்வாங்க. ஒரு 2 ஒரு நாள்லயே அது வந்து கூட்டிட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நாங்கள் இங்கிருந்து வண்டி வச்சு டிரைவருங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு 2-3 பேர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க தகுந்த பாதுகாப்போட நல்ல பொறுப்பா ஏற்றி பொறுப்பா இடத்துலயே இறக்கிடுவாங்க சார்.
சரிங்க. இப்போ விலையை பத்தி பேசணும்னா நீங்க பேசணுமா இல்லை அவரு பிரதர் பேசுவாருங்க எப்படிங்க?
விலையை அவர் தான் இப்போ ஃபைனல் பண்ணுவார். ஆனாலும் நான் மாடு வந்து 80லேருந்து 85,000 ரூபாய்க்குள்ள ஒரு தரமான மாடு வாங்கலாம்.
கன்ஃபார்முங்களா?
கன்ஃபார்மாக
விலையை ஒரு தடவை டிஸ்கஷன் பண்ணிட்டீங்களா அவர்கிட்ட?
கேட்டேன், சொன்னார் 80லேருந்து 85,000 ரூபாய்க்குள்ள கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்காரு.
எல்லா மாடுமே?
ஆமாம்.
எல்லா மாடு மீன்ஸ் ஒவ்வொரு மாட்டினோட விலை.
அந்த மாட்டுக்கு தகுந்த கொஞ்சம் குறையும் ஏறும்.
ஆமா, எல்லா மாடுன்னு சொன்னோன்னா எல்லா மாடு இருக்கிற 9 மாடு 85,000 தான் அப்படின்னு நினைச்சு.
இல்ல இல்ல, அப்படி இல்ல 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 அப்படி இல்ல, முன்ன பின்ன இருக்குங்க சார் வியாபாரம்.
ஒரு மாட்டின் விலை வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 85,000 80 to 85 வந்துருங்க.
80லேருந்து 85,000
சரிங்க. இதுங்கெல்லாம் பாலோட அளவு வந்து எப்படி இருக்குங்க
சார்? சராசரியா வந்து குறைஞ்சபட்சம் 6 லிட்டருக்கு மேல 6 லிட்டர் கறக்குங்க சார்.
ஒரு நேரத்துக்குங்களா? ஒரு நாளைக்கு?
ஒரு நேரத்துக்கு.
சரிங்க.
2 நேரத்துக்கு 12 லிட்டர் கறக்கும். அதிகபட்சமா வந்து ஒரு மாடு 8ல இருந்து 12 லிட்டர் கறக்கும்.
பாலோட அளவு வந்து நீங்க தோராயமா ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு கறக்கும்னு சொல்லிட்டீங்க. பட் நீங்க எடுத்திருக்கிற பிரீடே வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள் பிரீடு இல்லைங்களா? ஸோ சாகிவால் இருக்கு, ரெட் சிந்த் இருக்கு, தார்பாக்கர் இருக்கு, அப்புறம் வந்து ராத்தி அந்த மாதிரி எல்லாம் மாடுகள்லாம் வந்து இருக்கு.
ஆமாங்க சார். ராத்தி
இதுங்களெல்லாம் வந்து எல்லாமே ஒரே அளவு வந்து பால் கொடுத்துறாது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் இல்லைங்களா? அந்த அந்த பிரீடுக்கு ஏற்ற மாதிரி பாலோட அளவு வந்து மாறுபடும்.
ஆமாங்க சார். ஆனாலும் நாங்கள் சொல்ற அளவு தவறாது. நிச்சயம் நல்லா தீனி கொடுத்தா அதிகமாக கூட கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் மேக்சிமம் தான் மினிமம் தான் சொல்றோம். அதனால நான் அதிகமாக கறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க சார்.
சரிங்க. இப்போ நம்ம விற்பனைன்னு வந்துட்டோம்னா நீங்க விற்பனை பண்றதுக்கான காரணம் வந்து பால் அப்படின்ற ஒரு தன்மையை வச்சு நீங்க விற்பனை பண்றீங்களா, இல்ல நாட்டு மாடுகள் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன்னா பாலோட அளவு நம்ம போயிட்டோம்னா நிறைய வந்து கலப்பின மாடுகள் இருக்கு, HF இருக்கு, ஜெர்சி இருக்கு. ஸோ பாலுக்காகவே உற்பத்தி செய்யப்பட்ட மாடுகள் வந்து இருக்குங்க. நாட்டு மாடுகள் வந்து தேர்ந்தெடுத்து அங்கிருந்து கொண்டு வந்து இப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி நீங்க இங்க லோக்கல்ல விற்பனை பண்றதுக்கான காரணம் என்ன? அது ஒரு ஒரு முடிமான விளக்கம் எனக்கு.
நல்ல ஆரோக்கியமான இளைய தலைமுறைகள் எதிர்கால சந்ததியை உருவாக்கணும். ஏன்னா இப்போ வந்து A2B milk இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது, நாட்டு மாட்டின் பால். இதுல புரோட்டீன் இருக்குது, நல்ல சத்து இருக்குது, குறிப்பா பக்க விளைவுகளை உண்டாக்காத நல்ல சத்து இதில் இருக்குங்க சார். எதிர்ப்பு சக்தி, குறிப்பா எதிர்ப்பு சக்தி இருக்கு. இது நம்ம நாட்டு மாட்டு தமிழ்நாட்டுல வளர்க்கிற நாட்டு மாட்டுல இருந்தாலும் பால் குறைவா இருக்குது. நம்ம நாட்டு மாட்டுலாம் பாத்தீங்கன்னா உழவுக்காக பயன்படுத்துறாங்க. அதுல வந்து அதிகமா 1.5ல இருந்து 2 லிட்டர் தான் கறக்க முடியும். இது தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா வட இந்தியா மாடுகள்ல குறைஞ்சபட்சம் 6 லிட்டரு கறக்குது, அதிகபட்சமா 8ல இருந்து 10, 12 லிட்டரே கறக்குதுங்க சார். அதனால தீனின்னு பார்க்கக்குள்ள நம்ம நாட்டு மாட்டு தீனியே தான் இதுவும். எந்த வித வித்தியாசம் வரும் நம்ம மக்கள் யோசனை பண்ணிக்குவாங்க, ஐயோ வட இந்தியாவிலேருந்து வர்றது வந்து நம்ம வெப்பத்தை வெயில தாக்கு பிடிக்குமா, மழையை குளிரை தாக்கு பிடிக்குமா அப்படின்லாம். ஏன்னா வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல தான் இறக்கி அங்கே கூப்பிட்டு வரோம். அதனால அதிக வெயில் அங்கே, அதிக குளிரும் அங்கே.
அதனால இங்க வந்து அந்த மாடுகள் தாக்கு பிடிக்கும், பாலும் நல்ல ஈல்டு நல்லா கறக்குதுங்க சார். நல்ல ஒரு ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்கணும். நம்ம வியாபார நோக்கம் இல்லை, ஒரு நம்மை சார்ந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு உதவி செய்யற, நற்பணி செய்யற மாதிரி இந்த இதை செஞ்சிட்டு இருக்காங்க சார். அதுதான் ஒரு நோக்கம், அதுதான் மிக முக்கியமான நோக்கம் சார்.
அதுதான் கேட்குறேன். அதுக்கு தான் நான் கேட்குறேங்க. ஏன்னா நம்ம நாட்டு மாடுனாவே பாலுக்காக சொல்லுவாங்க. நாட்டு மாடு தான் நம்ம ஊர்ல இருக்குது. ஸோ அங்கேருந்து எதுக்கு நம்ம போய் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆமாங்க. இந்த ரெண்டு காரணம் தாங்க சார்.
ம் ம்
ஒன்று, இது அதிகமாக கிடைக்க பால் கொடுக்குது, அதே தீனி தான், எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாத எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுனால இந்த வட இந்தியாவிலேருந்து இதை இறக்குமதி செஞ்சு கொடுக்குறோங்க சார்.
ம் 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 ம். சரிங்க. ஒவ்வொரு மாட்டினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85க்குள்ள முடியும்னு இருக்கு.
ஆமாங்க சார்.
இப்போதைக்கு 9 மாடுகளும் இந்த இடத்துல விற்பனைக்காக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. நீங்கள் இந்த மாதிரி எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் எங்கள் பிரதர் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்.
பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்களும் தொடர்ந்து இதை இவரோட சேர்ந்து எங்கள் பிரதர் இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஸோ இவர் வந்து இவர் மட்டும் இது இவர் தான் முன்னின்று எடுத்து செய்கிறாரா இல்லை அவங்க அப்பா காலத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க?
அப்பா காலத்துலேருந்து தான் 45 வருஷமா அவர் தான் என்னுடைய பிரதர் ஆகுது.
அப்பா அதனால தான் 45. ஏன்னா அவரோட ஏஜ்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்காக கேட்குறேங்க அனுபவம்.
ஆ ஆமாம்மா. இவர் கடந்த 8-10 வருஷமா வெங்கட் சார் செஞ்சிட்டு இருக்காரு.
ஆ ஆ
நானும் அவரோட இவங்க வந்து 40-45 வருஷமா இதே இதில் தான் இருக்காங்க
ஆ ஆ ஆ. சரிங்க சரிங்க. இந்த மாடுகள் வந்து பாய்ச்சல் குணமெல்லாம் ஏதாவது இருக்குமா எப்படின்னாரு?
சார். அங்கே வந்து இது கயிறு போட்டெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. அவங்க பெரிய
ம் ம். ஏன்னா எல்லா மாடுமே பார்த்து மூக்கணாங்கயிறே இல்லை ஆக்சுவலி. ம்
ஏக்கரா கணக்கில் பல ஏக்கர் இருக்கும்.
ம்
அந்த மக்கள் அந்த குடும்பம் அவங்களும் அந்த மாட்டோடையே பழகி அப்படிதான் இதை இது பண்ணுவாங்க.
ம் ம்
அதனால இது பாயிரத்தன்மையாக முற்றத்தன்மையாக அப்படியெல்லாம் இருக்காது.
ம்
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் ஒரு வாரம் கொஞ்சம் மிரள மாதிரி பார்க்கும். அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா வந்த உடனே ஒரு 2 நாள் வச்சு தான் நாங்கள் அனுப்புகிறோம்.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது மேக்ஸிமம் இருக்காது சார்.
ஓகே. அதாவது நீங்கள் வந்த உடனே கொடுக்குறது இல்லை. ஸோ
ஒரு 2-3 நாள் இருந்து அதை நாங்கள் பார்த்து அது எப்படிப்பட்டதுங்கிறத சரி பண்ணி தான் அல்லது அது அந்த பார்த்து தான் அனுப்புகிறோம்.
ம் ம் ம்.
அதனால் இது வரைக்கும் அந்த மாதிரி ஃபால்ட் வரல, வராதுங்க சார்.
பட் இருந்தாலும் நாட்டு மாடு குணம், நாட்டு மாடுன்றதுனால பாய்ச்சல் குணமும் எல்லா மாடுகளையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில மாடுகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லை.
2-1 இருக்கும்.
ஆ
ஆனால் அதை நம்ம தன்மையாக பழகிற தன்மையில், ஏன்னா இப்போ பார்த்தா ஜல்லிக்கட்டு காலை கூட வளர்த்துறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு பெண்கள் குழந்தைகள் கூட அதை பிடிக்கிறாங்க இல்லைங்களா, பழக்கிறத பொறுத்து தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் அதனுடைய குணம் வந்து அப்படி முரட்டு குணமெல்லாம் கிடையாது, சாதுவானது தான்.
ம் ம். சரி <laughs> சரி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம இப்போ என்ன ப்ரீடு கேட்டாலும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா? நார்த் சைடு அந்த மாதிரி ஏதாவது வந்து?
நிச்சயம் சார். மாடு மட்டும் இல்லை, எருமைகளும் முர்ரா எருமைகளும் பஞ்சாப் குஜராத்லேருந்துலாம் ராஜஸ்தான்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க சார்.
ம். எடுத்து கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
முர்ரா எருமையும் எடுத்து கொடுக்குறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போதைக்கு நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து நீங்கள் மாடுகளை வந்து பராமரித்து இறக்கி அதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் நீங்கள் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. மற்றபடி விலை நிலவரங்கள் இதர அதாவது என்ன வியாபாரத்துக்காக பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் அவருடைய கான்டாக்ட் நம்பர் தான்.
அவர் ஆமாங்க சார்.
சரிங்க. விருப்பம் உள்ளவர் அவருடைய நம்பர் இந்த வீடியோவில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கீழே டிஸ்பிளே ஆகும், அந்த நம்பருக்கு பார்த்து கால் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சரிங்க, நன்றிங்கண்ணே.
நன்றிங்க சார்.